உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. நம்ம இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்போம். ஏதோ ஒரு சில காரியங்களுக்காக உலகபூர்வமா யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டிருப்போம், செய்வாங்கன்னு சொல்லி. ஆனா அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவங்க உங்களிடத்துல வந்து ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா என்ன பண்ண சொல்றாரு? கொடு. அவன் உனக்கு கொடுக்கலன்னு நீ நினைக்காத, உன்கிட்ட இருக்குதுன்னு சொன்னா தாராளமா எடுத்து கொடு. அவன் செய்த செய்கையை நீ நினைவு நினைவு கூற வேண்டாம். நீ இன்னைக்கு உன் கையில இருக்குதுன்னு சொன்னா அவன் கேட்கும் போது நீ எடுத்து கொடு. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. கடன் கேட்கணும்னு வந்துட்டான்னா உன்கிட்ட இருந்தா கொடுத்துடு, இல்லைன்னு சொல்லாம கொடுத்துருன்றாரு. லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் வரை இதை இயேசு எப்படி செய்தார் அப்படின்னு நம்ம பார்ப்போமா? அன்றியும் சிலுவையில்